கோதுமை, திணை, சாமை, பழுப்பரிசி சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. பருப்பு வகைகள் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு புரத சத்து, இரும்பு சத்து. பச்சை காய்கறி கீரை, முருங்கைக்காய் வைட்டமின் ஏ, சி, இரும்பு சத்துக்கள். பழங்கள் வாழைப்பழம், ஆரஞ்சு, தர்பூசணி. பயன்கள் வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். முட்டை மற்றும் விதைகள் பாதாம், நிலக்கடலை. பயன் ஆரோக்கியமான கொழுப்பு, புரதம். பால் மற்றும் தயிர் கால்சியம் எலும்புகள் மற்றும் குடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மசாலா பொருட்கள் மஞ்சள், இஞ்சி, பூண்டு. பயன்கள் நோய் எதிர்ப்பு சக்தி, வீக்கத்தை குறைக்கும். ஆரோக்கியமான எண்ணெய்கள் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய். பயன் இதய ஆரோக்கியம், சீரான எடை பராமரிப்பு. உங்கள் தினசரி உணவில் இவற்றை சேர்த்தால் நீடித்த ஆரோக்கியம் மற்றும் எதிர்கால நோயிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். Thank you for வாட்சிங். Like, subscribe.